ரிஷபராசிக்கான இரண்டாயிரத்தி இருபத்தாறுக்கான பலன்களை பார்ப்போம். கோச்சார கிரக நிலைகளும் பெயர்ச்சிகளும் அதிக சாதகமாக இருப்பது ரிஷபராசிக்குத்தான். உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பிருக்கும். உங்களுடைய பேச்சு திறமையில் இந்த வருடம் சிறப்பான வருடமாக மாறும். உங்களுடைய வளர்ச்சிக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். உங்களுடைய தொழில், வேலை, குடும்பம் மிகவும் முக்கியம். அதை முதலில் கவனித்து பலப்படுத்துங்கள். ரிஷபராசியில் உள்ள ஒவ்வொருவரும் அவரவர்கள் சொந்த ஜாதகத்தில் நடப்பு திசை திசா புத்திகள் அடிப்படையில் தான் பலன்கள் இருக்கும். கோச்சார அடிப்படையில் பொதுவாக இந்த வருடம் சிறப்பானதாக இருக்கிறது. எண்ணங்கள், முயற்சிகள் வெற்றி நிச்சயம். நீங்கள் பேசுவதால் நிறைய நல்ல விஷயங்களை சாதிப்பீர்கள். மனத்தெளிவு, தைரியம், நம்பிக்கை, பணம், வசதி வாய்ப்பு அனைத்தும் கைகூடும். அதற்கு உங்களுடைய உழைப்பு தான் நீங்கள் போடக்கூடிய முதல். வரக்கூடிய வருடங்களுக்கு தேவையான அனைத்தும் இந்த வருடத்தில் சேர்த்து கொள்ளலாம். நீங்கள் உங்களையும் உங்கள் தொழில், குடும்பம் என்று நினைவில் வைத்து கொள்ளுங்கள். அடுத்தவர்கள் காரியங்களை அவர்கள் பார்த்து கொள்வார்கள். உங்களுடைய வேலையை மட்டும் நீங்கள் பாருங்கள். வரவு வர ஆரம்பித்ததும் கடந்த காலம் மறந்து போகலாம், மறக்காதீர்கள். வரும் காலமும் நினைவில் வைத்து கொள்ளுங்கள். வார்த்தைகள் கவனம், வாக்கு கொடுக்கும் வார்த்தைகள் வேண்டாம். உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் திசை திசா புத்தி அடிப்படையில் கூடுதலான பலன்களை இந்த கோச்சார கிரகங்களும் அதன் பெயர்ச்சிகளும் கொடுக்கும். பொதுவாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் வருடம் கோச்சார கிரகங்கள் ரிஷபத்துக்கு மிகவும் சாதகமாக இருக்கிறது. சென்ற வருடங்களின் வலிகளை போக்கும் வருடமாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருக்கிறது. தன்னம்பிக்கையுடன் இருங்கள். தன்னம்பிக்கையே கடவுள்.